நண்பர்களே, நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாகவே 3.5 லட்சம் தான் சொல்கிறாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் சேலுங்கிறனால இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதனால் டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டிருக்கோம். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க முடியும். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 73 சென்ட் இருக்குதுங்க. இந்த 73 சென்ட்டையும் சேர்த்து 3.5 லட்சத்துக்கு தரேன் இருக்காங்க. 3,50,000. இது இன்னும் விலை குறையுங்க. ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. ஊருக்கு பக்கத்தில் இருக்கனால நீங்கள் இதை வந்துட்டு ஒரு சின்ன பண்ணை வீடாட்டவோ இல்லை ஆடு மாடு பண்ணை வைக்கிற மாதிரியோ கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஊருக்கு மத்தியில் தான் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க வருது. தூத்துக்குடியில் பார்த்திங்கன்னா ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கடம்பூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு இருக்குதுங்க. மொத்தமாக 73 சென்ட் இருக்குது. 3,50,000 சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, இன்னும் விலை குறையுங்க. கரிசால் மண் பூமி தான். இந்த இடத்துல எந்த ஒரு ஈபியோ தண்ணி வசதியும் இல்லைங்க. ஒரு எம்டி லேண்டு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அது போக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. Single owner property. மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஸ்கூலு காலேஜெல்லாம் இருக்கிறதுனால இன்னும் வருங்காலத்தில் டெவலப் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நீங்கள் வாங்கி போடலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.